தேவன் மோசேக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் செய்த யாவையும் எகிப்திலிருந்து இஸ்ரவேல் புத்திரர் புறப்பட்டதையும் கேள்விப்பட்டது யார்? விடை மோசேயின் மாமனாகிய எத்திரோ கேள்விப்பட்டார். மோசேயின் பிள்ளைகள் பெயர் என்ன? விடை கெர்சோம், எலியேசர். கர்த்தரின் கற்பனைகளை கைக்கொள்ளுகிறவர்களுக்கு எத்தனை தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறார்? விடை ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறார். யாரை தேவன் தண்டியாமல் விடார்? விடை கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்குகிறவனை கர்த்தர் தண்டியாமல் விடார். ஏழாம் நாளில் என்ன செய்யக்கூடாது? விடை யாதொரு வேலையும் செய்யக்கூடாது. கர்த்தர் ஏழாம் நாளில் ஓய்ந்திருந்து அதை என்ன செய்தார்? விடை கர்த்தர் ஏழாம் நாளில் ஓய்ந்திருந்து அதை பரிசுத்தப்படுத்தினார்.